வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள பல பேர் வாக்கிங் போவாங்க, பார்த்துருப்பீங்க. பேருக்காக வாக்கிங் போவாங்க, ஜாலியாக நடந்துக்கிட்டு வாக்கிங் போகிற பிளேஸில் இருக்கிற கடலை மிட்டாய், சுண்டல், ஜூஸ் அப்படின்னு வாங்கி குடிச்சிக்கிட்டு போவாங்க. அவங்க உடம்புல வியர்வையே வராது. உண்மையான வாக்கிங் அப்படின்னு சொன்னால் நம்ம நடக்கும் பொழுது நம்ம உடலிருந்து வேர்வை வரணும், அதுதான் உண்மையான வாக்கிங். வாக்கிங் போகிறோம் அப்படின்ற பேரில் உங்களுடைய நேரத்தை வீணாக்கிக்கிட்டு அந்த வாக்கிங்க்கு உண்டான செயலும் சரியாக செய்யாமல் இருக்காதிங்க. சரியான முறையில் வாக்கிங் போங்க. இன்றைய காலகட்டத்தில் வாக்கிங் அப்படின்றது எல்லாருக்கும் தேவையான ஒன்று. ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு உண்டான வேலையை செய்கிறதே இல்லை. எல்லாமே இன்றைக்கி ஆன்லைன் ஆகிப்போச்சு. வீட்டில் தான் உக்காந்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு நல்லா செரிமானம் ஆகணும், உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் தினமும் ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிடம் வாக்கிங் போங்க, உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மைவி த்ரீ கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாட்களாக தொடர்ந்து நடைபெற்று வரும் இந்த அப்டேட்னால நிறைய நபர்கள் நிறைய இஷ்யூவை சந்திக்கிறீங்க. நிறைய பேர்த்துக்கு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகலை, எரர் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கீங்க. நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா நிறுவனத்தில் ஸ்ட்ரென்த்து அதிகமாகிடுச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி சர்வர்லாம் ரெடி பண்ணணும், இதெல்லாம் எம்டிக்கிட்ட நீங்கள் போய் சொல்லுங்கள், என்ன பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒருமையில் நிறையா நபர்கள் கேள்வி கேட்குறீங்க. வாட்ஸ்அப்பு அண்டு யூடியூப்பில் நான் பார்த்தேன். இவ்வளோ பெரிய நிறுவனத்தை வச்சு ரன் பண்ணுற அவங்களுக்கு நம்ம சொல்லி தரணுன்ற அவசியம் கிடையாது. அவங்களுக்கு எல்லாமே தெரியும். டெய்லி நிறுவனத்தில் எத்தனை நபர்களை ஜாயின் பண்ணுறாங்க, அதுக்கு சர்வரை நம்ம எந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குண்டான வேலைகள் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் யாரும் வருத்தப்பட தேவையில்லை, சீக்கிரமாக சரியாயிரும். நேற்று நைட்டு பார்த்திங்க அப்படின்னா எம்டி சார்கிட்ட பேசணும், ஒரு 10 to 10:15 மணிக்கு பேசணும். அதில் சொல்லியிருக்கிறாங்க சர்வர் மெயின்டெனன்ஸ் நடந்துகிட்ருக்குது, அது சீக்கிரமாக சரி பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதேமாதிரி ஒன்றும் சில நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு டைமண்டு அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 24 ரூபா 48 ரூபா ஒவ்வொரு வீடியோவுக்கு வரும். ஒரு 5 நிமிஷத்துலேயே அவங்களுடைய சீலிங் முடிஞ்சிடும். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்வர், கோல்டு, டைமண்ட் அந்த மாதிரியான நபர்கள் நிறைய நபர்கள் உள்ளுக்குள்ளார இருந்தாங்கன்னா சர்வர் மேலும் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். அதற்காக தான் அவங்களுக்கு அந்த சீலிங் அமௌண்ட் அதிகமாக கொடுத்து அவங்கெல்லாம் நம்ம அப்ளிகேஷன்லேருந்து சீக்கிரமாக வெளியில் போக சொல்லிவிட்டு க்ரௌன் உறுப்பினர்கள் மட்டும் பார்க்குற மாதிரியான ஒரு சூழல் அங்கே இருக்குது. நிறைய நபர்கள் சொல்லலாம், ஏன் க்ரௌன் உறுப்பினர்களுக்கு கூட அந்த மாதிரி ஏதாவது ஒரு சீலிங் அமௌண்ட் அதிகமாக கொடுத்து சீக்கிரம் முடிக்கிற மாதிரி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எம்டி சார் அது சார்ந்து ஏதாச்சும் அறிவிப்பு வந்தால் கண்டிப்பாக சொல்லுவார். நேற்று நைட்டு சார்கிட்ட பேசும்போது சொன்ன விஷயம் இதுதான். அப்ளிகேஷன் தொடர்ந்து அப்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கூடிய விரைவில் சரியாயிரும், அதனால் யாரும் பதட்டப்பட வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்ளிகேஷன் ஒர்க் ஆகுது, ஆனால் வந்து 100% ஒர்க் ஆகலை. அப்பப்போ ஒர்க் ஆகுது, திடீர்னு லாகின் லாக் அவுட் ஆகுது, ரெஃபரன்ஸ் ஆகுது, மறுபடியும் கொஞ்ச நேரம் ஒர்க் ஆகுது, அந்த மாதிரின்னு சூழல் தான் ஒர்க் ஆகுது. உங்களுக்கு எந்த டைம் கன்வீனியண்ட்டாக இருக்குதோ அந்த டைமில் பார்த்து உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை முடிச்சுக்கோங்க. இது சார்ந்த நிறுவனம் ஏதாச்சும் அறிவிப்பு கொடுத்துச்சுன்னா கட்டாயம் நான் உங்களுக்கு தெரிவிப்பேன். அதனால் யாரும் மனசங்கடமோ அல்லது இது சார்ந்து உங்களுடைய அப்ளைனுக்கிட்டோ அல்லது டைரக்டர்கிட்டயோ அத்தாரிட்டி உறுப்பினர்கிட்டயோ கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கேள்வி கேட்டாலும் அவங்கக்கிட்டேருந்து வர பதில் இதே தான், அப்டேஷன் ஆகிட்டுருக்குது, அப்ளிகேஷன் ஒர்க் ஆகுது, மெதுவாக ஒர்க் ஆகும், அப்பப்போ கொஞ்சம் ரெஃபரன்ஸ் பண்ணி பாருங்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சு சங்கடப்படுறதை விட எப்பயும் போல் நீங்கள் கிடைக்கிற டைமில் அப்பப்போ பார்த்து உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை முடிச்சிங்க அப்படின்றது தான் இந்த வீடியோனோட தகவல் அப்படின்றத இதன் மூலமாக சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு மைவி த்ரேட்ஸ் அப்ளிகேஷன் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.